ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரை கோவில்பட்டு வந்தாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, எல்சி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸும் நடந்துகிட்ருக்கு சைமல்டேனியஸாக. பார்ப்போம், நான் காமிக்கிறேன். ஸோ அந்த எல்சியில் பாருங்கள், 21 கிலோமீட்டர் வருது. அதாவது பேலத்துலேருந்து காரைக்கால், கரைக்கோவில்பட்டி 21 கிலோமீட்டர். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் உங்களுக்கு காரைக்கால். ஸோ சிதம்பரம் நாகப்பட்டினம் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ ஸ்டேஷன் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த போர்டு வைக்க வேண்டியதான் பாக்கி. இதான் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துக்கோங்க. போனாட்டி பிளாட்ஃபார்ம் போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு, ஷெல்டரும் வச்சுட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஒர்க்கு, சரிங்களா? இதான் ஸ்டேஷனோட இது பாருங்கள். ஸோ இது எல்லாமே முடிஞ்சாச்சு. போர்டு வைக்க வேண்டியது, லைட்டு வச்சுட்டாங்க. அந்த மரம் வந்து கட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒயரிங் இருக்கிறதுனால லைட்டாக கட் ஆகும். பசுமை மாறாமல் அப்படியே இருக்குது. ஸோ உங்கள் எலக்ட்ரிக்கல் வேலை சைமல்டேனியஸாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் இந்த வாரத்தோட அப்டேட்டு. நான் இந்த வாரம் வந்து நான் ரொம்ப அப்டேட் காமிச்சிருக்க மாட்டேன். இப்போ அடுத்து நம்ம பேலத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம், சரிங்களா? இன்னும் முடியலை, அங்கேயும் போய் பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க, என் கூட ட்ராவல் பண்ணுங்கள், பார்ப்போம்.